கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவேன் என்று எழுதி வைத்தான். மரணத்திற்கு ஏதுவான வியாதியிலே பிடிக்கப்பட்டு தேவனால் விடுதலை அடைந்த சூழ்நிலையிலே எசேக்கியா ராஜா இந்த வார்த்தைகளை சொல்லி அவன் அதை எழுதி வைத்து சாட்சி பகர்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலேயும் அநேக அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். அதை மற்றவர்களிடத்துல சாட்சி சொல்லும்படியாகவும் அதை எப்பொழுதும் நினைவிலே வைக்கத்தக்கதாக நம்முடைய இருதயத்தில எழுதி வைக்கும்படியாகவும் நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிக்கலாம். தகப்பனே, மரணத்திற்கு ஏதுவான வியாதியிலிருந்து எசேக்கியா ராஜாவை நீர் விடுவித்ததை போல இப்பொழுதும் எங்களுக்கு இருக்கிற சகல பிரச்சனைகளிலிருந்தும் நீர் எங்களை விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எசேக்கியா ராஜா தேவன் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து அதை எழுதி வைத்ததை போல நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் மற்றவர்களிடத்துல சாட்சி பகரவும் எப்பொழுதும் நினைவிலே வைத்துக் கொள்ளத்தக்கதாக எங்களுடைய இதய பலகையிலே எழுதி வைக்கும்படியாகவும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய பிரச்சனையையும் கர்த்தர் கவனித்து பார்த்து அவைகளிலிருந்து விடுதலை தந்து அவர்கள் சாட்சி சொல்லத்தக்கதாக, நினைவிலே வைத்துக் கொள்ளத்தக்கதாக, இருதயத்திலே எழுதி வைத்துக் கொள்ளத்தக்கதாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வீராக. அவ்வண்ணமே தேவரீர் செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.